அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இதயம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த வசீஃபா தங்களுக்கு பயன்படும். வசீஃபாவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதயம் சார்ந்த தங்களுடைய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கான முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளுங்க. அதை நம்ம உங்களுக்கு முதலாவதாக சஜஸ்ட் பண்றோம். அதற்கு அப்புறம் இன்ஷா அல்லாஹ் இந்த வசீஃபா தங்களுக்கு பயன்படும். இந்த வசீஃபாவை இதயம் சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள் மட்டுமல்ல, மாறாக இதயம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக ஓதலாம். வசீஃபாவை நேரா பார்த்துருவோம். யா கவியுல் காதிருல் முக்ததிரு கவ்வினி வ கல்பி. யா கவியுல் காதிருல் முக்ததிரு கவ்வினி வ கல்பி. என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், அல்லாஹ் கூப்பிடுறார். அவர் கவின்னு சொன்னா பலமுள்ளவன் சொல்லி அர்த்தம். காதிர் அப்படின்னு சொன்னா கேபபிள், அனைத்தையும் செய்வதற்கு முடிந்தவன் அர்த்தம். காதிர்னு சொன்னா அவனால முடியாதுன்னு எதுவும் இல்லை, எல்லாவற்றையும் அவனால செய்ய முடியும்னு அர்த்தம். அல் முக்ததிர் அப்படின்னு சொன்னா எல்லா விதமான அதிகாரத்தையும் கொண்டவன் அர்த்தம். அவனுடைய அதிகாரத்துக்கு கீழே தான் மற்றதெல்லாம் இருக்கு. அவன் எல்லா விதமான அதிகாரமும் கொண்டவன். அவன்கிட்ட எந்த ஒரு முடிவெடுக்கிறதுக்குமான அதிகாரம் அவன்கிட்ட இருக்கு, இஃப்தியார் அவன்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அல்லாஹ்வை இப்படி கூப்பிட்டுட்டு அவர் சொல்றாரு, கவ்வினி, என்னை நீ பலப்படுத்துவாயாக. நீ கவியானவன், நீ காதிரானவன், நீ முக்ததிரானவன், என்னை நீ பலப்படுத்து. கல்வி, மேலும் என்னுடைய உள்ளத்தை பலப்படுத்து அப்படின்னு கேட்கிறார். இது உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா அப்படிங்கிறனால என்னுடைய லெஃப்ட் உங்களுக்கு ரைட்டா தெரியும். இந்த ஓதும் போது ஒரு முறை இருக்கிறது. தாங்க தங்களுடைய என்னுடைய ரைட் ஹேண்டு தான் நான் உங்களுக்கு லெஃப்டா தெரியும். நீங்க உங்களுடைய ரைட் ஹேண்டை பயன்படுத்துங்க. தாங்கள் தங்களுடைய வலது கையை உங்களுடைய நெஞ்சின் மீது வைத்துக் கொள்ளணும். வைத்து யா கவியுல் காதிருல் முக்ததிரு கவ்வினி வகல்பி என்று 7 முறை ஓத வேண்டும். 7 முறை ஓதணும். ஓதிட்டு கையை எடுத்துட்டு அந்த நெஞ்சில ஊதிக்கொள்ளணும். இந்த அமலை செய்வதற்கான நேரம் இருக்கிறதா? காலை மாலை, அல்லது மிகச்சிறந்தது 5 நேர தொழுகைகளுக்கு பிறகும் தாங்க இதை ஓதிக்கொள்றது. தொழுகை முடியுது, சலாம் கொடுக்கிறோம். சலாம் கொடுத்தோன்னே நேராக கையை நெஞ்சில வச்சு யா கவியுல் காதிருல் முக்ததிரு கவ்வினி வ கல்பி என்று 7 முறை ஓதிக்கொள்ளுங்கள். உங்க நெஞ்சில ஊதிக்கிங்க, அதுக்கப்புறம் துவா செய்து கொள்ளுங்க. இந்த முறையும் தங்களுக்கு மிக பலம் உள்ளது. இந்த அமலை நமக்கு மட்டும்தான் செய்து கொள்ளணுமா? வீட்டில் உள்ள வேற யாருக்கும் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அவங்க கூட இருக்காங்களா? தாராளமாக ஓதி அவங்க நெஞ்சில நீங்க ஊதி விடலாம். அதன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக பயன் கிடைக்கும். உங்கள்கிட்ட தூரமா இருக்காங்களா? அவங்கள நினைச்சு நீங்க காலை மாலை 7 முறை அல்லது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 7 முறை ஓதி அவங்கள நினைச்சு இன்ஷா அல்லாஹ் ஊதி விடலாம். இது இன்ஷா அல்லாஹ் அதன் மூலமாகவும் பயன் கிடைக்கும். பெண்கள் தொழ தேவையில்லாத நாட்களை எப்படி ஓதுறது? காலை மாலை ஓதிக்கொள்ளலாம். இது குர்ஆனுடைய ஆயத்து இல்லை, அதனால தாராளமாக நீங்க ஓதிக்கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வசீஃபாவில் வார்த்தைகள் சிறியதாக இருந்தாலும் இதனுடைய பயனும் இதனுடைய பொருளும் மிகப்பெரியதாக இருக்குது. அதனால இதயம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வரக்கூடாதுன்னு நம்ம நினைச்சாலும் சரி, அல்லது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த வசீஃபாவை ஒரு அருமருந்தாக நினைத்து நீங்க தாங்க ஓத ஆரம்பிங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அல்லாஹ் ஆரோக்கியத்தை தந்தல் புரிவானாக.
நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தோடு வைத்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகள் நம்ம Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயன்படுத்த லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது 12 வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது 15 வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு 2 முதல் 3 ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. 5 வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.